பிரபல பொருளாதார நிபுணரும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவருமான பரகலா பிரபாகர் சர்ச்சைக்குரிய தேர்தல் பத்திர விவகாரம் குறித்து ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திர விவகாரம் இன்று இருப்பதை விட அதிக வேகம் பெறும் என்றும் இது ஒரு முக்கிய பிரச்சனையாக மாறும் என்றும் தெரிவித்தார். மேலும் இது இந்தியாவில் மட்டுமல்ல உலகிலேயே மிக பெரிய ஊழல் என்பதை அனைவரும் புரிந்து கொண்டனர் என்றார். இப்போது சண்டை இரண்டு கூட்டணிகளுக்கு இடையே இல்லை, ஆனால் பாஜக மற்றும் இந்திய மக்களுக்கு இடையே உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இது ஏற்கனவே பாஜக மற்றும் பாஜக அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறிவிட்டதாகவும் அவர் கூறினார். இந்த பிரச்சனையால் இந்த அரசு வாக்காளர்களால் கடுமையாக தண்டிக்கப்படும் என்றும் அதில் கூறியுள்ளார். இதற்கு முன்பு பரகலா பிரபாகர் எழுதிய The Crooked Timber of New India Essays on a Republic in Crisis என்ற நூலின் வெளியான நேரத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் கணவர் எழுதியிருக்கும் இந்த புத்தகத்தை பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர்கள் அனைவரும் படிக்க வேண்டும் என்றார். ஏனென்றால் இதில் மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அது நாட்டுக்கு பேரழிவாக இருக்கும் என்று நிதியமைச்சரின் கணவரே சொல்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.